வணக்கம். அன்பழகன், தலைவர், அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கம். தமிழகத்திலிருந்து தமிழக பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு இயக்கப்படும் போது கர்நாடகா மற்றும் கேரளா மாநிலங்களில் அபராதம் விதிக்கப்படுவதால் ஆம்னி பேருந்துகள் எட்டாம் தேதியிலிருந்து பிற மாநிலங்களில் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நேற்று வந்து மாண்பு போக்குவரத்துறை அமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சனை சம்பந்தமாக கலந்தாலோசித்தோம். இன்று ஆணையர் அவர்களை சந்தித்து இந்த இரு மாநிலங்களுக்கு இடையான ஆம்னி பேருந்துகள் போக்குவரத்து சம்பந்தமாக கலந்தாலோசித்து எங்கள் கோரிக்கையை முன்வைத்தோம். ஏன்னா பின்வரும் காலங்களில் வந்து கிட்டத்தட்ட நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம கிட்டத்தட்ட ஐயப்பன் கோயிலுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு வந்து தினசரி ஒரு முந்நூறு ஆம்னி பேருந்து இயக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் நம்ம வந்து இன்னைக்கு சரி பண்ணாதான் இந்த ஐயப்பன் கோயில் சீசனில் பக்தர்கள் வந்து கேரளாவுக்கு வந்து எந்த பிரச்சனை இல்லாமல் போயிட்டு வர முடியும். ஏன்னா கேரளா ஒரு பேருந்து போனாங்கன்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட நம்ம தமிழக பதிவெண் கொண்ட பேருந்துகள் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரெண்டு லட்ச ரூபா வந்து அபராதம் விதிக்கிறாங்க. விதிக்கும் போது நம்ம இயக்க முடியாத சூழ்நிலை தள்ளப்பட்டுள்ளோம். இப்போ வந்து நம்ம தமிழகத்திலிருந்து பக்கத்து மாநிலங்கள்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இயக்க அறுநூறு பேருந்துகளும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதனால உடனடியாக தமிழக அரசு தீவிரம் புரிந்து கொண்டு கர்நாடகா போக்குவரத்தும் சரி செய்ய வேண்டிய வேண்டியும் கேரளா ஐயப்பன் கோயில் சீசன் சரி செய்ய வேண்டி இந்த பிரச்சனையை வந்து உடனடியாக தீர்க்கணும்னு சொல்லி தமிழக அரசுக்கு வந்து நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஏஐடிபி பர்மிட்னு ஒன்று இருந்தது சார். அதில் வந்து இப்போ என்னென்னா அந்த ஏஐடிபி பர்மிட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எதுக்கு இது பண்ணாலும் தமிழகத்துக்குள்ள இயங்குறதுக்கு தமிழக பர்மிட்டை வச்சு தமிழகத்துக்குள்ள பேருந்து ஆம்னி பேருந்து இயக்குறேன். இந்த வெளிமாநிலம் நம்ம தமிழகத்திலேருந்து இந்தியாவில் எங்கே போகிறதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இப்போ ஜிஎஸ்டி எப்படி கொண்டு வந்தாங்களோ ஒன் இந்தியா ஒன் டேக்ஸ் மாதிரி அன்னைக்கு வந்து இந்த வெளிமாநிலம் இயங்குறதுக்கு ஒரு permit, all India tourist permit கொண்டு வந்தாங்க. அதில் வந்து நைன்டி தௌசண்ட் கட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த மாநிலத்துக்கு வேணாலும் போயிட்டு வரலாம். அதை வந்து எல்லா மாநிலங்களும் இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களும் ஒத்துக்கிட்டு சாலை வரி வசூலிக்கல. ஆனால் தமிழகம் மட்டும் அன்னையிலேருந்து சாலை வரி வசூலிச்சாங்க. அந்த சாலை வரி வசூலிச்சதுனால இப்போ இன்னைக்கு த தமிழகம் மட்டும் வசூலிக்கிறாங்க. நம்ம கேரளா வண்டி அங்கே போகும்போது நம்ம இப்போ தமிழக வண்டி வண்டி வரலாம் வரும்போது நம்ம வசூல் பண்ண சொல்லித்தான் கேரளாவில் வசூலிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாலை வரி மட்டும் இல்லாத அபராத தொகையை வசூலிக்கிறாங்க. சாலை வரினா ஒரு லட்சம் வரும், அந்த அபராதத்தோட ஒரு ரெண்டு லட்சம் ப்ளஸ் அதுக்கு மேலே அபராதத்துக்கு மேலே ஒரு அபராதம்லாம் வச்சு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வந்து ரெண்டரை லட்ச ரூபா ஒரு வாகனத்துக்கு வந்து போடும்போது அதை இயக்குற மாதிரி சூழ்நிலை இல்லை. அதனால தான் நாங்கள் உடனடியாக பேசி இந்த பிரச்சனைக்கு முக்கிய தீர்வு நாங்கள் மாண்பு அமைச்சர்.
எல் எல்லாமே கரெக்டா இருந்தும் அபராதம் வ- வசூலிக்கிறாங்க.
அது அவங்களுக்கு வந்து சார் நம்ம தமிழகத்தில் நம்ம கேரளா வண்டிக்கு டேக்ஸ் வாங்குறாங்க, அதனால நம்ம வந்து தமிழ்நாடு வண்டிக்கு நம்ம டேக்ஸ் வாங்குவோம் அந்த மனநிலையில் இருக்காங்க.
ம், ம்.
அவங்க டேக்ஸ் வாங்க நோக்கம் கிடையாது.
இது இது இப்படினாச்சும் தீர்வு வரணும் நோக்கத்தில் அவங்க பண்றாங்க. அதை தான் நாங்கள் இங்கே நம்ம தமிழக அரசுக்கு சொல்லி இந்த பிரச்சனையை புரிய வச்சிருக்கோம். அவங்களும் இதை சீரியஸாக புரிஞ்சிருக்காங்க. கூடிய விரைவில் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். இதில் வந்து நாங்கள் வந்து போராட்டங்கிறது ஒரு சைடு, இது வந்து இயக்கவே முடியாத சூழ்நிலை இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு தமிழக சாலை வரி ஒன்றரை லட்சம், வெளிமாநிலத்து ஒரு ஒரு வாகனத்துக்கு தொண்ணூறு நாள் காலாண்டுக்கு வந்து ஒரு நாலரை லட்சம் வாழை சாலை வரி செலுத்தி இயக்குற மாதிரி சூழ்நிலை இல்லை. அதுக்கேற்ற மாதிரி கட்டணம் வசூலிக்க முடியாது. இன்னொரு சைடு வந்து நம்ம கேரளாவுக்கு வந்து நம்ம சபரிமலை டூருக்கு ஒரு ஒரு வாகனத்துக்கு ஒரு அவங்க அஞ்சு நாள் டூர் போயிட்டு வந்தோம்னா ஒன்றரை லட்சம் வாடகை வாங்கியிருக்காங்க. ஒன்றரை லட்சம் வாடகை வாங்கிட்டு வரும்போது அங்கே ரெண்டரை லட்சம் ஃபைன் அடிக்கிறாங்க கேரளாவில். அந்த சுற்றுலாலாம் நிறைய பாதிக்குது. பெரிய நம்ம சென்சிட்டிவான இஷ்யூ. இப்போ அடுத்த வாரத்துலேருந்து இந்த இந்த டூர் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கண்டினியூ ஆச்சுன்னு வச்சுங்களேன், அடுத்த பெரிய பிரச்சனை வந்து நம்ம கேரளாவில் சுற்றுலா போகிற சபரிமலைக்கு போகிற வண்டியெல்லாம் அங்கே பிடிச்சி ஃபைன் போட்டாங்கன்னா பெரிய இஷ்யூ, நம்ம மாநிலங்களுடைய பெரிய பிரச்சனை வரும். அதை அரசு புரிஞ்சிருக்காங்கன்னு நம்ம நம்புறோம். அதனால இன்னைக்கு நாளைக்கு தீர்வு எட்டப்படணும்னு எதிர்பார்க்கலாம். அந்த தொட்டி அரசு இது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் வேற வழி இல்லை. நாங்கள் தமிழகம் முழுவதும் எல்லா பேருந்து நிறுத்துற மாதிரி சூழ்நிலைக்கு தான் தள்ளப்படுவோம்.